vivekanandar-ஐ நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். vivekanandar-ஐ நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். vivekanandar-இன் நெறியினில் நின்று, vivekanandar-இன் நெறியினில் நின்று ஆண்மையுடன் நாம் வாழ்ந்திடுவோம். vivekanandar-இன் நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோயில் ஆக்கிடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோயில் ஆக்கிடுவோம். vivekanandar-இன் குரலை முழங்கி, vivekanandar-இன் குரலை முழங்கி சிங்கமென நாம் சிலிர்த்தெழுவோம். vivekanandar-ஐ நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
களைந்தே வாழ்ந்திடுவோம். பொது நலம் பேணி உழைத்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம். பொது நலம் பேணி உழைத்திடுவோம். விவேகானந்தரின் கொடியை ஏந்தி, விவேகானந்தரின் கொடியை ஏந்தி தியாகத்தின் உருவாய் விளங்கிடுவோம். விவேகானந்தரை நினைந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம். பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம். பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். விவேகானந்தரின் படையாய் விளங்கி, விவேகானந்தரின் படையாய் விளங்கி மங்களம் என்றும் சேர்த்திடுவோம். விவேகானந்தரை நினைந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். விவேகானந்தரை நினைந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
2024 விஜயதசமியிலேருந்து 2025 விஜயதசமி வரைக்கும் இவற்றை நாம் குடும்ப ரீதியாக செயல்படுத்திட வேண்டும் அப்படி சொல்லிட்டு, அதற்கு என்ன பேர் அப்படின்னா பஞ்ச பரிவர்த்தன், மாற்றத்திற்கான 5 விஷயங்கள். அதுதான் ஐந்தமுதம். அப்படி 5 அமுதத்தை முன் வச்சார். இந்த 5 அமுதத்தை நாம் எல்லாரும் நம்ம குடும்ப ரீதியாக இதை சுவைத்திட வேண்டும், இவற்றை பயிற்சி செய்திட வேண்டும். பழனியில் பஞ்சாமிர்தம் கிடைக்குது. அது சாமிக்கு படைச்சு, முருகப்பெருமானுக்கு படைச்சு நம்ம வீட்டில் போய் சாப்பிடுவோம். அதில் ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். அதே போன்று இந்த ஐந்தமுதத்தை நாம் சுவைக்கணும், குடும்பத்தோடு சேர்ந்து பயிற்சி பண்ணணும். நாம் பயிற்சி பண்ணிட்டு சமுதாயத்திற்கு போய் சொல்லணும். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசானை பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம் கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்று இவை அருள்வாய். குறி குணம் ஏதும் இல்லதா எனத்தாய் குலவிடு தனிப்பெரும் பொருளே தாயே பாரத மாதாவே.
இது சாதாரண தேசம் இல்லை, இது புனிதமான மண்ணு, மண்ணு புனிதம், அணு அணுவும் புனிதம். சுவாமி விவேகானந்தன் அதனால தானே 3.5 ஆண்டுகள் உலக சுற்றுப்பயணத்தை பிடித்து பாரத திருநாட்டிற்கு வந்தவுடன் அவருக்கு பாம்பன் துறைமுகத்தில் மிகப்பெரிய வரவேற்பு. வந்து இறங்கினுடன் என்ன பண்ணாரு? அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து தலையில் போடுறாரு. அந்த மண் எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்கிறார். எல்லாரும் கேட்டாங்க, ஓ வெளிநாட்டு போயிட்டு இருந்த சாமிக்கு மரக்காய் அடிச்சு போட்டிருக்க, சுவாமிஜி என்ன செய்கின்றீர்கள்? அப்போ சுவாமிஜி சொல்கின்றார், the dust and dust particles of this nation is divine and sacred for me. இந்த நாட்டினுடைய அணு அணுவும் புனிதம் எனக்கு அப்படி சொல்றேன். அப்போ இந்த நாடு புண்ணிய பூமி. இது புண்ணிய பூமி என்று தெரிஞ்ச காரணத்தினால் தானே இந்த தேசத்திற்காக எத்தனை லட்சம் பேர் உயிர் கொடுத்தார்கள். 2500 ஆண்டுகளாக அலை அலையான அந்நிய படையெடுப்பிலிருந்து இந்த தேசம் முழுமையாக காப்பாற்றப்பட்டது. ஆனால் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், 2500 வருஷம் அலையலையாக அந்நிய படையெடுப்பு இருந்தாலும் கூட இந்த தேசம் ஒரு நாள் கூட முழுமையாக முழு அகண்ட பாரதமும் அடிமையாக இருந்தது என்று சரித்திரத்தில் ஒரு நாள் இடம் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சிற்றரசன் அந்த ஊரை சுதந்திரமாக வைத்துக் கொண்டிருந்தான். இதுதான் வந்தவனுக்கு அத்தனை பேருக்கு டென்ஷன். ஒரு நாள் கூட முழு பாரதத்தை ஆளவில்லையே. அப்படி எத்தனை பேர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்து எழுதியிருக்காங்க. பாபர் நாமால ஆரம்பிச்சு கடைசியில் மவுண்ட் பேட்டன் வரைக்கும் அவங்களோட சுயசரிதைகள் எழுதுகின்ற விஷயம் இதுதான். ஒரு நாள் கூட பாரதத்தை முழுமையாக ஆண்டோம் என்ற சரித்திர பதிவே கிடையாது. நம்முடைய முன்னோர்கள், நமது மூதாதையர்கள் அப்படி தேசத்தை பாதுகாத்தார்கள். காரணம், இது புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியினுடைய வளர்ச்சி ஏற்பட வேண்டும். இந்த புண்ணிய பூமிங்கிறத நாம் சமுதாயத்திற்கு புரிய வைத்திட வேண்டும். சமுதாய மக்களை இந்த புண்ணிய பூமிக்காக வேலை செய்திட வைத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் 1925 டாக்டர் ஹெட்கேவார் அப்படின்ற திருமகனார் இந்த ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் என்று இன்று உலகம் போற்றக்கூடிய 100 ஆண்டை கண்ட இயக்கத்தை தோற்றுவித்தார் விஜயதசமி திருநாள் அன்று. அந்த இயக்கம் வந்து 100 வருஷம் ஒரு இயக்கம் பாருங்க. இதே காலகட்டத்தில் ஆரம்பித்த இயக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு ஒன்று பேரே தெரியல. அப்படி இருந்தால் கூட எங்கேயாவது ஒரு ஓரமாக ஒரு இடத்துல 1 2 3 4 அப்படி இருந்துட்டு இருக்காங்க. மொத்தமாக அந்த இயக்கம் எதுவுமே இல்லை. ஆனால் 100 வருஷத்துக்கு பிறகு இந்த இயக்கம் தனியாகவும் பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. உலக அளவில் ஒரு 60 நாடுகளில் நம்முடைய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு நாட்டுக்குள்ள 1,24,000 கிளைகளை கொண்டு இருக்கு. வார கிளைகளாகவோ தினசரி கிளைகளாகவோ இல்லை வார கிளைகளாகவோ.
அப்படி அது மட்டும் இல்லை, பலமான துணை இயக்கங்கள் நிறைய வச்சுட்டு இருக்கு, லட்சோப லட்ச மக்களை இணைத்துட்டு இருக்கு. அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம். அது தனது நூற்றாண்டுல சமுதாயம் எவற்றை பின்பற்றினால் நல்லது, 2024 விஜயதசமியிலேருந்து 2025 விஜயதசமி வரைக்கும் இவற்றை நாம் குடும்ப ரீதியாக செயல்படுத்திட வேண்டும் அப்படி சொல்லிட்டு, அதற்கு என்ன பேரு அப்படின்னா பஞ்ச பரிவர்த்தன், மாற்றத்திற்கான 5 விஷயங்கள். அதுதான் ஐந்தமுதம். அப்படி 5 அமுதத்தை முன் வச்சார். இந்த 5 அமுதத்தை நாம எல்லாரும் நம்ம குடும்ப ரீதியாக இதை சுவைத்திட வேண்டும், இவற்றை பயிற்சி செய்திட வேண்டும். பழனியில பஞ்சாமிர்தம் கிடைக்குது. அது சாமிக்கு படைச்சு, முருகப்பெருமானுக்கு படைச்சு நம்ம வீட்டில் போய் சாப்பிடுவோம். அதில் ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். அதே போன்று இந்த ஐந்தமுதத்தை நாம் சுவைக்கணும், குடும்பத்தோடு சேர்ந்து பயிற்சி பண்ணணும். நாம பயிற்சி பண்ணிட்டு சமுதாயத்திற்கு போய் சொல்லணும். எப்போ சொல்லணும்? 2025 விஜயதசமியிலேருந்து 2026 விஜயதசமி வரைக்கும், போன கழிஞ்ச விஜயதசமியிலேருந்து அடுத்த விஜயதசமி வரைக்கும் எல்லா தரப்பட்ட மக்களையும் நேர போய் பார்க்கணும். வெவ்வேறு முறையில் அவங்களுக்கு போய் இந்த ஐந்தமுதத்தை சொல்ல வேண்டும். அப்படி ஒரு திட்டத்தை ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் முன்வைத்தது. அதை பரம் பூஜ்ய ஹெட்கே இவர் மோகன்ஜி பாகவத் சரசங்க சாலக் அவர்கள் அதை மேடையில் தெரிவித்தார். ஸ்வயம் சேவகர் நிறைய செய்ய ஆரம்பிச்சாங்க, பயிற்சி செஞ்சாங்க. இப்போ சமுதாயத்திட்ட இறங்கி சொல்றதுக்கு தொடங்கியிருக்காங்க. போன விஜயதசமி விழாவில் இதை பற்றி எல்லா இடங்கள்லையும் கருத்து பரிமாற்றம் நடந்தது. எங்கேயாவது கடைபிடிக்கலைன்னா கடைபிடிக்கிறதுக்கான முயற்சியை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. வர நவம்பர் 2லேருந்து மக்களை சந்திக்க போகின்றோம். சாமாஜிக் தரிசன், சமுதாய தரிசனம் செய்ய போகிறோம். மக்கள் வீடு வீடாக போய் பார்க்க போகிறோம். அப்போ இதை சொல்ல போகிறோம். என்ன அந்த ஐந்து அமுதம்? முதல் விஷயம் சமுதாய நல்லிணக்கம், சாமாஜிக் சமரசதா, சமுதாய நல்லிணக்கம். இதுதான் முதல் பாயிண்ட். 5 அமுதத்தில் ஒரு அமுதம், முதல் அமுதம் பஞ்ச பரிவர்த்தனை, ஒரு பரிவர்த்தன், முதல் பரிவர்த்தன் சாமாஜிக் சமரசதா, சமுதாய நல்லிணக்கம். எப்படிலாம் நம்ம பரம்பரையில் சொல்லியிருக்காங்க சமுதாய நல்லிணக்கத்தை பற்றி. கம்பராமாயணத்தில் கம்பன் அருமையான ஸ்லோகம் ஒன்றை எழுதுகின்றார், ஒரு பாடல் ஒன்றை எழுதுகின்றார். அதில் இந்த சமுதாய நல்லிணக்கத்தினுடைய மேம்படுத்துறார், அதன் உயர்வை காட்டுகின்றார். எப்படி காட்டுகின்றார்? இது வால்மீகி ராமாயணத்தில் அது சட்டுலா சொல்லியிருக்காங்க. அதை விரிவுபடுத்தினவன் கம்பன் தமிழில்.
தமிழ்நாட்டு மனநிலைக்கு ஏற்ற மாதிரி, தமிழ்நாட்டுக்கு மனநிலை தேவைப்படுங்கிற மாதிரி அது சொல்லியிருக்கார். குகனுடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோம் எம்முழையா அன்பில் வந்த அகனமர்காதலைய நின்னுடன் எழுவரானோம் புகழரும் காணன் தந்து புதல்வராய் பொலிந்தான் உந்தை அப்படி எழுதுறார். என்ன அப்படின்னா, ராமன் விபீஷண சரணாகதி நடக்குது. விபீஷணங்கிட்ட ராமர் சொல்வதை போல் கம்பன் எழுதுகின்றான். நாங்க சகோதரர்கள் 4 பேர், ராம லக்ஷ்மண பரத சத்ருக்ன, நாங்க 4 சகோதரர்கள். படகோட்டியாக இருக்கக்கூடிய குகனுடன் சேர்ந்து நாம் சகோதரர்கள் 5 பேராக மாறினோம். மரத்துக்கு மரம் தாவக்கூடிய வானரசேனன், வானர சிரேஷ்டன் சுக்ரீவனோட சேர்ந்து நாங்க 6 பேரானோம். நமக்கு புரியிற பாஷைக்கு ஷெட்யூல்டு ட்ரைப், மலைவாழ் மக்கள் அவங்க. அதனுடைய தலைவனான சுக்ரீவனோட சேர்ந்து நாங்க 6 பேரானோம். உன்னோட சேர்ந்து எதிரி பக்கத்திலேருந்து என்னுடன் வந்து ஐக்கியமாயிருக்கையே உன்னோட சேர்ந்து 7 பேராக நாம் சகோதரர்கள் ஆனோம். இந்த வார்த்தையை வால்மீகியும் சொல்றார். ஆனா கம்பனுடைய விசேஷம் என்ன தெரியுமா? புகழரும் காணன் தந்து புதல்வராய் பொலிந்தான் உந்தை. இதுதான் அவரோட விசேஷம். என்ன சொல்றாரு? இப்படிப்பட்ட 7 குழந்தைகளை பெற்று, 7 புதல்வர்களை பெற்று புகழ் உலகம் அடைகின்றார் உன்னுடைய தந்தை தசரதன்னு சொல்றார். அப்போ சகோதரத்தினுடைய உயர் நிலை எப்படி ஏற்படுத்தினார்? அப்போ சமுதாயத்திடம் ஜாதி பேத தீண்டாமை இல்லை என்பதை ராமபிரான் தெளிவாக சொல்வதாக கம்பராமாயணத்தில் கம்பன் பதிவு செய்கின்றான். இது சமுதாய நல்லிணக்கத்துக்கு அந்த காலத்தில் நம்ம பெரியோர்கள் இட்ட விஷயம். நம்ம குடும்பங்களில் பயிற்சி செய்தவர், நம்ம இயக்கத்தோடு இருக்கிறவர் ஒருத்தர், அவர் வீட்டில் திருமணம். இது கரூரில் நடக்கிற விஷயம். அவருக்கு 4 மகள், 5 பசங்க. அவருடைய முதல் மகள் திருமணம். திருமணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. அந்த குடும்பத்தில் முதல் திருமணம். அவங்க பிரதர்ஸ் ஒரு 8-10 பேர், ஒரு 200-250 பேர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே இருக்காங்க. அது தவிர நண்பர்கள் எல்லாரும் வராங்க. பெரிய கல்யாணம், முதல் கல்யாணம் அவங்க வீட்டில். முதல் பந்தி எல்லாம் சாப்பிட்டாச்சு. முதல் பந்தி முடிச்ச உடனே அவர் பேர் NR Subramaniam அப்படி பேர். அவர் இந்த உணவு முதல் பந்தி முடிச்ச உடனே பின்னாடி போறார். அந்த மண்டபத்தில் சாப்பிட்ட இலைகள்லாம் எடுத்து போய் பின்னாடி போடுவாங்க. அதுக்கு பெரிய தொட்டி கட்டியிருக்காங்க, தொட்டியில் போடணும். இவர் அங்கே பின்னாடி போய் பார்க்கறார். பார்த்தாக்க அந்த தொட்டியிலேருந்து இலைகளை எடுத்து அதில் மீதம் இருக்கக்கூடிய சாப்பாட்டை அங்கே இருக்கக்கூடிய நாடோடிகளாக இருக்கக்கூடிய சில மக்கள் அதை எடுத்து சாப்பிடக்கூடிய காட்சியை பார்க்குறார். இவருக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு.
இதுக்கு மாற்று வரணும்னு மனசில் முடிவு பண்ணி நேராக உள்ளே வராரு. அவங்கள்ட்ட சொல்கிறாருமா, இருங்க சாப்பிடாதீங்க, எச்சரியில் சாப்பிடாதீங்க, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. முதல்ல தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும் கூப்பிட்றாரு. அவருடைய சகோதரர்கள்லாம் கூப்பிடுறாரு. பாருப்பா, அடுத்த பந்தியில் இந்த வெளியில் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, அவங்க ஒரு 50 பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம பந்தியில் உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு எனக்கு தோணுதுப்பா. அண்ணன் சொன்னால் கேட்குற பண்பு நம்ம நாட்டில் இன்னமும் தான் இருக்கு. அப்படி அந்த பெரியவர், அவர் தான் பெரிய அண்ணன், அவர் சொன்னதை எல்லா சகோதரர்களும் ஒத்துண்டாங்க. எல்லாம் கிட்டத்தட்ட நம்ம சங்கத்தை சார்ந்தவர்கள் வச்சுப்போமே. பசங்கள் எல்லாரையும் கூப்பிடுறாரு, எல்லார்கிட்டையும் சொல்றாரு. மூணாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு போறாரு, அவங்களும் கூப்பிட்டு பேசுறாரு. எவ்வளவு கஷ்டம் இது, பெண் வீட்டு கல்யாணம். அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்றாரு. எல்லாம் கன்வின்ஸ் ஆனாங்க. அதுக்குள்ள ரெண்டாவது பந்தி முடியுது. மூணாவது பந்திக்கு எல்லாருமா மணமகன் மணமகள் உட்பட எல்லாருமா சேர்ந்து அந்த எச்சையில சாப்பிட்டு நின்றுந்தாங்களே, சாப்பிடாம சொல்லிட்டு வந்தாரு, அவங்கள வாங்கன்னு அழைக்கிறாங்க. உள்ள கூட்டு வராங்க, பந்தியில் உட்கார வைக்கிறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க மற்றவர்கள் மாதிரி. அப்ப நல்லிணக்கம்னு வாயில சொல்றதா, எப்படி செயல்படுத்துவது? அப்போ சமுதாய நல்லிணக்கம்ங்கிறது அன்றாட வாழ்வில் எப்படியெல்லாம் ஏற்படுத்திட முடியும்? சங்கம் சொல்லுது, முதல் பரிவர்த்தனைல, முதல் மாற்றத்தில், முதல் ஐந்தமுதத்தில் சமுதாய நல்லிணக்கம் அன்றாட வாழ்வில் இருந்திட வேண்டும். அன்றாட வாழ்வில் எப்படியெல்லாம் இருக்க முடியும்? உதாரணத்திற்கு நம்ம வீட்டில் பெருக்கிட்டு குப்பையெல்லாம் எடுத்து சாப்பாடு கழிவுகள் அதெல்லாம் போட்டு ஒரு பையில போட்டு வாசலில் வைக்கிறோமா? ஒரு துப்புரவு தொழிலாளி வராரா, எடுத்துட்டு போறாரா? வாரம் ஒரு நாள் அந்த துப்புரவு தொழிலாளி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கலாம் தானே. அன்பு தானேங்க பிரதானம். அவனும் நம்மால் தானே. அந்த வேலையை அவனுக்கு இறைவன் அந்த வேலையை செய்யக்கூடிய பணிச்சிருக்கான், அதை செஞ்சிட்ருக்கான், பாவம் நம்மால் தானே அப்படின்ற எண்ணம் ஏற்படுத்திக்கலாம் தானே. அப்போ அந்த துப்புரவு தொழிலாளி என் குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு கௌரவிக்கலாம் தானே. இது ஒன்று. நம்மை சுற்றி வீடுகளை சுற்றி எவ்வளோ பேர் இருக்காங்க. சிரிச்சு என்னப்பா நலமா இருக்கியா அப்படி கேட்கலாம் தானே. அன்போட நமஸ்தே சொல்லலாம் தானே, வணக்கம் சொல்லலாம் தானே, நலமா இருக்கியா கேட்கலாம் தானே. வாய் வார்த்தைங்க, காசை செலவு பண்ணும் போது. இதெல்லாம் அன்றாட வாழ்வில் நல்லிணக்கம். சங்கம் சொல்கின்றது, இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்திட வேண்டும். சென்னையில் ஒரு பெரிய கோட்டீஸ்வரன், மிகப்பெரிய வியாபாரி. நம்ம வந்து ஒரு சங்க நிகழ்ச்சியில் அவரை கூப்பிட்டோம். அவர் வந்து பார்த்தோம், பேசினோம். சங்கத்தினுடைய அதிகாரி ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போனோம். எல்லாம் பார்த்த பிறகு ஒரு 10 நாளைக்கு அப்புறம் அந்த அதிகாரியெல்லாம் வந்து போன பிறகு ஒரு நாள் நானும் இன்னொரு சங்க அதிகாரியும் பார்க்க போகிறோம். அப்போ அவர் கேட்குறாரு, சரி இதெல்லாம் வந்து சொல்லிட்டு போனீங்களே, நான் இதான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்ன செய்யலாம் அப்படி கேட்குறாரு.
அப்போ உடனே நம்ம பக்கத்தில் ஸ்பான்டேனியஸாக ஒரு டிஸ்கஷன் அவர் முன்ன வைக்கிறோம். உங்கள் குடும்பத்தில் வந்து இந்த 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 வீட்டில் உங்களுக்காக உங்கள் குடும்ப மேம்பாட்டுக்காக யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க, எத்தனை பேர் வேலை செய்வாங்க நம்ம குடும்பத்தில்? சமையல் செய்வாங்க, அப்புறம் வீடு பெருக்குவாங்க, வீடு பெருக்கிறவர், சமையல் செய்கிறவங்க. பெரிய கோடீஸ்வரர் ஃபேமிலினா கூடி மட்டும் வெளியிலேருந்து ஆள் வச்சு சமைப்பாங்க. அப்படி லைனாக சொன்னால் அவர் சொன்னார், இங்கேயே ஒரு 25 ஃபேமிலிஸ் எங்கள் வீட்லேயே இருக்காங்க, இந்த இடத்துலையே இருக்காங்க. கம்பெனியில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இல்லை சின்ன பொறுப்பில் இருக்கக்கூடிய அப்படி எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 300 பேர் இருப்பாங்க, 300 ஃபேமிலிஸ் இருக்கும். செலக்டடாக ஒரு 50 ஃபேமிலியை நம்ம வீட்டில் கூப்பிடணும். எப்போ கூப்பிடணும்? நவராத்திரி காலத்தில் கூப்பிடணும். நவராத்திரியில் நம்ம நாட்டில் ஒரு பழக்கம் இருக்குது. பெண்களுக்கு வந்து சுமங்கலி பூஜை செய்கிறது, குழந்தைங்களுக்கு கன்னியா பூஜை பண்ணுறது, அப்படி பழக்கம் இருக்குது தானே. அப்படி அவங்கள கூப்பிடணும், கூப்பிட்டு அவங்கள கௌரவிக்கணும். செய்யலாமா அப்படி ஒரு வார்த்தையை அவங்ககிட்ட முன் வச்சோம். உடனே அக்செப்டட். எந்த அளவுன்னா 14 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் அருமையாக நடந்தது. அந்த அம்மா, அந்த வீட்டினுடைய அந்த அம்மா இருக்காங்களே, தொழிலதிபருடைய மனைவி, தொழிலதிபர்னு சாதாரண இல்லை, லட்சம் கோடி வியாபாரம் அவங்களது வருஷத்துக்கு வச்சுப்போமே. அதில் அந்த அம்மாவுக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள் இந்த நிகழ்ச்சி நடத்துறது தான். அப்படி குடும்பத்திற்கு அந்த அவருக்கு வேலை செய்கிற எல்லாரும் 50 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. வீட்டுக்குள்ளேயே போகாத ஆட்கள் சமையல் உள் வரை போய் கன்னியா பூஜை நடத்தி குழந்தைங்களுக்கு நலுங்கு வச்சு பூஜை பண்ணி கற்பூரம் காட்டுவாங்க. அம்மா தம்பதியாக உட்காந்து அவங்களுக்கு துணிமணிலாம் கொடுத்து அவங்களுக்கு கற்பூர ஆரத்தி எடுப்பாங்க. அந்த வீட்டு அம்மா பண்ணுறாங்க. 14வது வருஷம் இந்த வருஷம் நான் கூட போயிருந்தேன் அந்த நிகழ்ச்சிக்கு. அப்போ நல்லிணக்கத்தை எப்படி ஏற்படுத்துகின்றார்கள் நாம கூட தான் யோசிக்கணும். இதுதான் அன்றாட வாழ்வில் நல்லிணக்கம். நம்மை சுற்றி இருக்கும் அத்துணை பேரிடம் அன்போட பழகின்றோமா? அன்பு தானங்க மனுஷனுக்காக கொடுக்கப்பட்டது. உலகத்தை இந்த அன்பு வேற ஏதாவது உயிரினங்களுக்கு காட்ட முடியுமா? உயிரினங்கள் காட்டாது எதுவுமே அன்பு. நாய் பழக்கப்படுத்தினா தான் அன்பு காட்டும். ஆனா மனிதன் பிறவியே அன்புக்கான பிறவி. ஆனா இருக்கமா? அப்போ சமுதாய நல்லிணக்கம் பஞ்ச பரிவர்த்தனில் 5 அமுதத்தில் முதல் விஷயம். இதை நாம் அத்துணை பேரும் செயல்படுத்திட வேண்டும் என்பது சங்கத்தினுடைய விருப்பம். இந்த விஷயம் சாதாரணமாக இருக்கா? நாமெல்லாம் செய்யலாம் தோணுதா? செய்யலாம் தோணுச்சுன்னா நாம் எல்லாரும் ரெண்டு கையை தூக்கி ஓம் சொல்லுங்களேன். இது ஒன்று.